மதம் என்பது மனிதனை பக்குவப்படுத்த என்பதை காட்டிலும் அவனுக்குள் மிக அதிகமாக கண்மூடித்தனத்தையும் மூட நம்பிக்கையையும் அறிவுக்கும் அறிவியலுக்கும் புறம்பான எண்ணத்தையும் உருவாக்கி வந்திருப்பதை நாம் வரலாற்றில் அல்ல, யதார்த்தமான வாழ்க்கையிலும் பார்த்து வருகின்றோம். கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளை கடந்தும் இன்னும் அறிவியலுக்கும் அறிவுபூர்வமான சில விளைவுகளுக்கும் எதிரான எண்ணங்களை வாழ்க்கையில் நாம் கேள்விப்பட்டு நமக்குள் நகைப்பை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு கூட சில செய்திகள் இருக்கின்றன என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஒரு அருமையான தமிழ் படத்துல ஒரு வசனம் வரும். இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது என்று வரும். அந்த படத்தில் அந்த வசனம் எவ்வளவு பொருந்துகின்றதோ அதைவிட ஒரு நூல் அதிகமாகவே இந்த வழக்கிற்கு அந்த வசனம் மிக சரியாக பொருந்தி போகிறது. ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அந்த வழக்கு புரட்சியின் உச்சக்கட்டம், இந்த வழக்கு முட்டாள்தனத்தின் மூட நம்பிக்கையின் உச்சக்கட்டம். இப்படி ஒரு விசித்திரமான வழக்கை உச்ச நீதிமன்றம் சந்திப்பது என்பது நமது நீதித்துறைக்கு சற்றே பொருத்தமில்லாத ஒரு நிகழ்வு. எவ்வளவோ வழக்குகளில் மிகவும் அறிவுபூர்வமான முடிவுகளையும் எவ்வளவோ சட்ட ரீதியான ஜனநாயக தீர்ப்புகளையும் வழங்குகின்ற உலக புகழ்பெற்ற உச்ச நீதிமன்றத்தில் இப்படி ஒரு வழக்கு வந்திருக்கிறது என்பது ஆச்சரியம் மட்டுமல்ல, நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்றும் கூட. டார்வின் கோட்பாடும் ஐன்ஸ்டீனின் தியரியும் உலகமெல்லாம் மிக பெரும் அறிவியல் அதிசயம் என்று புகழ்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் தாண்டி அதை கொண்டு அறிவு ரீதியாக மிக பெரிய உயர்வுகளை உலகம் அடைந்து கொண்டிருக்கிறது. மக்களெல்லாம் அறிவியல் சார்ந்த விஷயங்களில் தங்கள் அறிவுபூர்வமான வளர்ச்சியை படிப்பறிவு மூலமாக பெறுகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. உலகின் மிகவும் பிரபலமான கண்டுபிடிப்புகளில் முதன்மையானவை பரிணாம வளர்ச்சி கோட்பாடு மற்றும் E equals M C square சமன்பாடு. இன்றைக்கு இந்த கண்டுபிடிப்புகள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உதவி வருகிறது. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்வதன் மூலம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், நோய் தன்மைக்கு கொடுக்கப்பட வேண்டிய மருந்துகள், அறுவை சிகிச்சை என ஏராளமான விஷயங்களுக்கு தீர்வுகளை கண்டிருக்கிறோம். அந்த வகையில் டார்வின் கோட்பாடு மனித சமூகத்தை மேலும் அடுத்த கட்டத்திற்கு பாதுகாப்பாக நகர்த்தி செல்ல நமக்கு உதவியது. ஆனால் இந்த இரண்டுமே தவறு. பள்ளியிலும் கல்லூரியிலும் நான் படித்த இந்த டார்வின் கோட்பாடும் ஐன்ஸ்டீனின் தியரியும் தவறு. ஏதோ பரிணாம கொள்கை, ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி அப்படி இப்படின்னு கதைக்கிறாங்க. எல்லாமே ஒரே தப்பு தப்பா இருக்கு. எனவே இனிமே இதையெல்லாம் பள்ளி கல்லூரிகள்ல சொல்லிக் கொடுக்க கூடாது your honour, நீங்க பெரிய மனசு பண்ணி அதுக்கெல்லாம் தடை விதிக்கணும் என்கிறார் ஒருவர். இப்படி ஒரு வழக்கை தொடுத்தவர் பெயர் ராஜ்குமார்.
யார் இவர்? அவருடைய பின்புலம் என்ன? அவர் என்ன செய்கிறார் என்பதையெல்லாம் ஆராய்ச்சி செய்வதற்கு தேவையே இல்லாமல் அவருடைய ஒற்றை நடவடிக்கை அவரை யார் என்று காட்டிக் கொடுத்து விட்டது. அவர் நீதிமன்றத்திற்கு வரும்பொழுது அவர் உடுத்தி இருந்த காவி அவரின் எண்ணத்தை மட்டுமல்ல, வண்ணத்தின் மூலமும் தன்னை காட்டிக் கொடுத்து கொண்டார். இந்த ராஜ்குமார் தொடர்ந்த வழக்கை நீதிபதிகள் சஞ்சய் கிஷான் கவுல் மற்றும் சுதன்ஷு துலியா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து இந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது என்பது நமது இந்திய நீதித்துறையின் மிகப்பெரிய பாராட்டுக்குரிய செயல். விசாரணையில் நீதிபதிகள் கொடுத்த அந்த தீர்ப்பின் விளக்கம் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. இது போன்ற பொதுநல வழக்கு என்ற பெயரில் தேவையில்லாத விந்தை சர்ச்சைகளையும் வேடிக்கையான விஷயங்களையும் வெளி உலகிற்கு காட்டிக்கொண்டு மூட நம்பிக்கையின் உச்சத்தை இன்னமும் நாங்கள் நம்புகிறோம் என்பவர்களுக்கு சம்மட்டியால் அடித்தது போல் இருந்தது இந்த தீர்ப்பின் விளக்கம். நீதிபதிகள் இருவரும் சொல்கிறார்கள், இந்த ராஜ்குமார் டார்வின் மற்றும் ஐன்ஸ்டீனின் முடிவுகள் தவறு என்பதை நிரூபிக்க விரும்புகிறார். அது அவரது நம்பிக்கையாக இருக்கும் எனில் இது குறித்து அவர் பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் இதை ஒரு மனுவாக தாக்கல் செய்ய முடியாது. இவர் தன் பள்ளியில் படித்தவற்றை, கல்லூரியில் படித்தவற்றை தவறு என்று கூறுகிறார். இதற்கு எதிரான ஏதேனும் வேறு கோட்பாடு இருக்கு என்றால் அதை அவர் மேம்படுத்தலாம், அதை வெளியிடலாம். ஆனால் அதற்காக உச்ச நீதிமன்றம் என்ன செய்ய முடியும் என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். இதற்கிடையில் மனுதாரர் இந்த விஷயத்திற்காக நான் எங்கு செல்ல வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் அளித்த நீதிபதிகள், இந்த விவகாரம் குறித்து நீங்கள் எங்கு போக வேண்டும் என்பது தொடர்பாக சொல்ல எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று கூறினார்கள். இதில் மற்றும் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், டார்வின் கோட்பாட்டை ஏற்றதால் இருபது லட்சம் பேர் உயிரிழந்தனர் என்பதை நம்ப வைக்க மனுதாரர் முயன்றார். ஆனால் அவரின் வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்தனர். மேலும் அப்படி இது குறித்த சந்தேகம் இருந்தால் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ மீண்டும் சென்று படித்து தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இல்லையென்றால் புதியதாக ஒன்றை கண்டுபிடித்து வாருங்கள் என்று அறிவுறுத்தி இந்த வழக்கை தள்ளுபடி செய்தனர். நீதிபதிகள் இந்த பொதுநல வழக்கை தள்ளுபடி செய்யும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் அறிவியல் உண்மைகளுக்கு எதிராக ரிட் மனு தாக்கல் செய்ய முடியாது, இந்த கேஸ் டிஸ்மிஸ்ட், அவ்வளவுதான் என்று சொல்லி முடித்து வைத்தனர். இந்த உலகத்துல நமக்கெல்லாம் இருக்கிற பிரச்சனைக்கு இந்த மாதிரி ஆட்கள் பொதுநல வழக்குங்கிற பேர்ல செய்யற கூத்தெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப வேடிக்கையா தான் இருக்கு. திரை வசனத்தோட இதை இப்படி முடிக்கலாம். ஒரு படத்துல ஒரு நகைச்சுவை காட்சியில நகைச்சுவை நடிகர் நீதிபதியை பார்த்து, ஐயா தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரிதான் நம்மளும் சொல்லணும். தங்களுக்கு தெரியாத சட்டம், நியாயம், நீதினு ஒண்ணுமே இல்லை, இவரை தூக்கி உள்ள போடுங்க சார், வேற வழி இல்லை, இப்படிப்பட்டவர்களின் கொழுப்பை அடக்க.